ஓம் தத்புருஷாய வித்மகே வக்கரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயா. ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலகெங்கும் வாழும் Puthuyugam உறவுகளுக்கு ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam Dr K Ram. Astro 360 நிகழ்ச்சியில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஒருவருடைய ஜாதக கட்டத்தில் இருக்கிற 12 கட்டங்களில் அந்த ஏழாவது கட்டம் அப்படிங்கிறது, ஏழாவது ஸ்தானம் அப்படிங்கிறது, ஏழாவது பாவம் அப்படிங்கிறது, ஏழாவது வீடுன்னு சொல்லப்படுகிற அந்த ஏழாம் இடம் என்ன சொல்லுது அப்படிங்கிறத விரிவாக பார்க்கலாம். பொதுவாகவே ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் உங்களுடைய ஜாதகத்தில் ஏழாம் இடம் அப்படிங்கிறது கலஸ்தர ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய கல்யாண ஸ்தானமாக ஜாதகத்தில் சொல்லப்பட்டிருக்குது. அதே மாதிரி ஒரு மனுஷன் சத்தமில்லாமல் சாதனைகள் படைக்கணும் அப்படின்னா, சத்தமில்லாத சாதனைகளை நித்தமும் படைக்கணும் அப்படின்னா அதற்கு இந்த ஏழாம் இடம் ஒரு சில விஷயங்களை நாசுக்காக சொல்லுது. இந்த மாதிரியான நன்மைகளை சொல்லக்கூடிய இந்த ஏழாம் இடத்தை பார்க்கும் பொழுது ஒரு மனுஷாளுடைய வாழ்க்கையில திருமணம் அப்படிங்கிறது உலகத்தில் ஜனனமான 100க்கு 90 99 பேர் திருமண சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஈடுபாடோடு இருக்கிறோம் அப்படிங்கிறது உண்மைதான். ஆனால் அந்த திருமணம் அப்படிங்கிறது சின்ன வயசிலேயே வண்ணமயமான திருமண வாழ்க்கையை எதிர்பார்த்திருக்கக்கூடிய ஒரு சில பேருக்கு, அல்லது வண்ணமயமான திருமண வாழ்க்கை எந்த மாதிரி அமையும் அப்படிங்கிற விஷயத்தை எதிர்நோக்கியுள்ள ஒரு சில பேருக்கு அந்த திருமணம் எந்த வயசுல அமையும் அப்படிங்கிற விஷயத்தை உங்களுக்கு சொல்லக்கூடிய இடம்தான் இந்த, அதாவது ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடிய கலஸ்தரஸ்தானம். அதாவது நம்ம திருமண சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு முயற்சி பண்ணலாம், ஆசைப்படலாம். திருமண வயசு அப்படிங்கிறது சட்டப்படி 21ன்னு நிச்சயப்படுத்திக்கலாம். ஆனால் ஜாதக கட்டப்படி உங்களுடைய திருமண வயசு என்ன அப்படிங்கிற விஷயத்தை பூர்த்தியாக நேர்த்தியாக சொல்லக்கூடிய ஒரே இடம் இந்த ஏழாம் இடம் தான். அந்த ஏழாம் இடத்தை பார்க்கும் பொழுது உங்களுக்கு எந்த வயசுல திருமணம் நடக்கும், அந்த திருமணம் எந்த மாதிரியான திருமணமாக நடக்கும், அந்த திருமணம் ஆடம்பரமான திருமணமாக அல்லது அவமானமாக திருமணமாக நடக்குமா அப்படிங்கிற விஷயத்தையும் அடிக்கோடிட்டு தெரிந்து கொள்ளக்கூடிய இடமாக ஏழாம் இடம் இருந்துட்டு இருக்குது. சொந்தத்தில் திருமணம் நடக்குமா, உங்களுடைய முயற்சி சம்பந்தப்பட்ட சொந்த முயற்சியில திருமணம் நடக்குமா, பெத்தவங்க பார்த்து முடிவு பண்ணக்கூடிய திருமணம் நடக்குமா, நெருங்கிய சொந்தத்தில் நடக்குமா, அல்லது ஜாதி மதம் விட்டு திருமணம் நடக்குமா, அந்த திருமண வாழ்க்கை இதையெல்லாம் மீறி ஜொலிக்குமா? இந்த மாதிரி விஷயங்களை எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஏழாம் இடத்தை வச்சு மிக மிக எளிமையாக தெரிஞ்சுக்க முடியுங்கிற விஷயத்தை சாஸ்திரம் சொல்லி வச்சிருக்குது. அதே மாதிரி அந்த ஏழாம் இடத்தை பார்க்கும் பொழுது திருமண சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எந்த அளவுக்கு நீடிக்கும் அப்படிங்கிற விஷயத்தை, 20 வயதுல ஒரு பெண்ணோ ஆணோ அழகாக தெரிகிறாங்க அப்படிங்கிறத விட, அழகாக இருக்கிறாங்க அப்படிங்கிறத விட, 60 வயதிலும் அவங்க அழகாக தெரிகிறாங்களா அப்படிங்கிற விஷயத்தை, அழகாக இவங்களை கண்ணுக்கு படுது அப்படிங்கிற விஷயத்தை வந்து நமக்கு மிக மிக அழகாக சொல்லக்கூடிய இடம் இந்த ஏழாம் இடம் அப்படிங்கிறது. அதாவது காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல வந்து எத்தனையோ பேச்சுக்கள், எத்தனையோ வந்து ஒரு அன்பான அம்சங்கள் அல்லது தேவையில்லாத கவிதைகள், இந்த மாதிரி விஷயங்களை எல்லாம் புகுத்தி காதல் பண்ணக்கூடிய அவங்க வந்து அதாவது காதல் காதல் என்று கூப்பாடு போட்டு கல்யாணமாகி 6 மாசத்துல பிரியக்கூடிய அமைப்பும் நிறைய பேருக்கு இருந்துட்டு இருக்குது அப்படிங்கிறது உண்மை. ஆனால் அந்த காலத்துல வந்து I love you அல்லது காதல் சம்பந்தப்பட்ட வார்த்தைகளை பயன்படுத்தாமலேயே 60ஆம் கல்யாணம் வரை வாழ்ந்து காமிச்சாங்க அப்படிங்கிறது அடிப்படையான விதி. இந்த மாதிரியான விதிகளுக்கெல்லாம் நீங்கள் வந்து 5-6 பட்டம் வாங்கினாலும் ஒரே ஒரு குடும்பத்தில் திட்டமாக வாழ முடியுமா என்ற விஷயத்தை சட்டமாக சொல்லக்கூடிய இடமாக இந்த ஏழாம் இடம் இருக்குது அப்படிங்கிறது மிக மிக யதார்த்தமான உண்மை. உங்களுடைய வயசுல வந்து அதாவது காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல எது வந்தாலும் தாங்கிக்கலாம் அப்படிங்கிற எண்ணம் இருந்துட்டு இருக்குது அப்படிங்கிறது யதார்த்தம் தான். அதனால எது வந்தாலும் பார்த்துக்கலாங்கிற எண்ணம் வந்து ஆண் பெண் இருவருக்குமே அந்த வயசுல இருக்குது அப்படிங்கிறது உண்மைதான். ஆனால் இந்த எண்ணங்கள் எத்தனை வருஷத்துக்கு இருந்துட்டு இருக்குது, எத்தனை மாசத்துக்கு இருந்துட்டு இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை வந்து தெரிந்து கொள்ளக்கூடிய உங்களுடைய மனசுல மேலோட்டமா இருக்கக்கூடிய காதல் அப்படிங்கிறத விட உயிரோட்டமா இருக்கக்கூடிய வாழ்க்கை என்ற விஷயத்தை தெரிந்து கொள்ளக்கூடிய இடமாக இந்த ஏழாம் இடம் அமைகிறது அப்படிங்கிறது யதார்த்தம். ஆக ஒரு மனுஷாலுடைய ஜாதகத்துல ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் ஏழாம் இடம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை கவனிக்கும் பொழுது காதல் சம்பந்தப்பட்ட, கல்யாணம் சம்பந்தப்பட்ட, கல்யாண வாழ்க்கையில எதிர்கால வாழ்க்கை சம்பந்தப்பட்ட விஷயங்களை யதார்த்தமாக தெரிஞ்சுக்க முடியும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். இது மட்டுமல்ல, இந்த மாதிரி காதல் கல்யாணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல வந்து லயித்து போறோம் அப்படிங்கிறத விட வாழ்க்கையில ஜெயித்து காட்டணும் அப்படின்னா அதற்கு எந்தெந்த மாதிரியான வழிபாடு அப்படிங்கிற விஷயத்தை யூடியூப்ல ராஜயோகம் டைப் பண்ணீங்க அப்படின்னா விரிவாக விளக்கமாக தெரிஞ்சுக்கலாம். எது எப்படி இருந்தாலும் ஒரு மனுஷால யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலும் இல்லை ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam Dr. K. Ram.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா?
விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.